Hello guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் வெறும். நாம இன்னைக்கு இதில் பார்க்க போகிறது top three recent Tamil dub movies on Amazon Prime தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூணு படங்களுமே action and comedy drama base பண்ணப்பட்ட படங்களாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மூணு படங்களையுமே பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான படத்தில் இருக்கிற தமிழ் டப்பிங் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் இந்த லிஸ்ட்டில் இருக்கிற எல்லா படங்களோட கதை என்ன, படம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், படத்தோட பாசிட்டிவ் என்ன, அண்ட் ஆல்சோ வந்து படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாமா இல்லையாங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதனால உட்காந்து பொறுமையாக பாருங்க. இப்போ லிஸ்ட்டில் இருக்கிற மூணாவது படம் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். மூணாவதாக பார்க்க போகிறது ஃப்ரீலான்ஸ் அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுக்கப்பட்ட ஆக்ஷன் காமெடி ட்ராமா. இந்த படத்தில் நம்ம ஜான்சினா தான் லீடர் எடுத்து நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, படத்தில் வர நம்ம ஜான்சினா இவர் வந்து ஒரு எக்ஸ் மிலிட்ரி மேனாக இருக்கிறாப்புல. இப்போ வந்து அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு லாயராக இருந்துட்டு இருக்காப்புல. அந்த சமயத்தில் தான் வந்து இவரோட ஓல்டு ஃப்ரெண்டு வந்து இவரை மீட் பண்ணுறாரு. இவரோட ஓல்டு ஃப்ரெண்டு வந்து இப்போ ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி ஏஜென்சி கம்பெனி எடுத்து நடத்திட்டு இருக்காப்புல. அது நல்லாவே போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டியாக ஒரு ஆள் போக வேண்டியது இருக்கு, அதுக்கு நீ போறியா அப்படிங்கிற மாதிரி அவரோட ஃப்ரெண்டு வந்து கேட்குறாரு. நம்ம ஜான்சினா அந்த மிஷினுமே எடுத்துக்கிட்டு செக்யூரிட்டியாக போகும்போது என்னென்ன விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறாரு, அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நடக்கிற அந்த ஹியூமர்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த படத்தோட மொத்த கதையுமே எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தோட நடிச்சிருக்க ஜான்சினாவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். அவர் பண்ணுற சில இடங்கள்ல வர அந்த ஹியூமர் சென்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதை தாண்டி ஆக்ஷன் போர்ஷன்ஸ் எல்லாமே நல்லாவே கோரியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாமே ஒரு நல்ல என்டர்டெய்னிங்காக இருக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்கிற அந்த தமிழ் டப்பிங் நல்லா இருக்கனால கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் ஒரு அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு படம் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம். லிஸ்ட்டில் ரெண்டாவதாக பார்க்க போகிறது my spy the internal city அப்படிங்கிற படம். ஸோ இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுக்கப்பட்ட ஒரு ஆக்ஷன் காமெடி ட்ராமா. இந்த படத்தில் நம்ம பட்டிஸ்டா தான் லீடோவில் எடுத்து நடிச்சிருக்காப்ல. அண்ட் இந்த my spy பிரான்சைஸில் வர இரண்டாவது படமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. முதல் படத்தை பார்க்காம இந்த படத்தை பார்த்தா புரியுமான்னு கேட்குற ஆடியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து குழப்பம்லாம் வராது. கண்டிப்பாக செகண்ட் பார்ட்டை டேரெக்டாகவே பார்க்கலாம். அண்ட் இந்த படத்தோட கதையை பொறுத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தில் வந்து நம்ம பட்டிஸ்டா வந்து ஒரு ஸ்பை ஏஜென்ட்டாக இருக்காப்ல. அதுவுமே ரொம்ப திறமை வாக்கியா ஒரு ஹையர் கிரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்ட்னே சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து ஃபீல்டு ஒர்க்லாம் பண்ணுறது கிடையாது, எல்லாமே இன்டர்னல் ஒர்க் மட்டும் தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட சீஃப் கிட்ட சொல்லிக்கிட்டு இன்டர்னல் ஒர்க்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா தன்னோட சோஃபி அப்படிங்கிற அந்த பொண்ணு, அதாவது இவர் வந்து அவருக்கு ஸ்டெப் டேட் தான் இருந்தாலும் நம்ம சோஃபியா மேலே ரொம்ப உயிராக இருக்கிறாப்ல. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு இந்த ஸ்பை ஏஜென்ட் ஆகக்கூடிய ட்ரைனிங்குமே கொடுத்துட்டு இருக்காப்ல. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அதில் பெரிய லெவலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலுமே பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது அவ கூட படிக்கிற ரயன் மேலே தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் வந்து அவள் ஸ்கூலில் ஒரு ட்ரிப்பு கூட்டு போகிறாங்க. அந்த ட்ரிப்புக்கு நம்ம ஹீரோ போகும்போது நம்ம சோஃபியோட ஒரு ஃப்ரெண்டான காலின் அப்படிங்கிறவரை வந்து கடத்தி வச்சுட்டு சில டிமாண்ட் வைக்கிறாங்க. அந்த காலின்கிறவர் நம்ம ஹீரோவோட சீஃப், அதாவது நம்ம ஹேங் ஓவர் படத்தில் ஃபேமஸ் ஆனார்ல, அவர் தான் இவரோட சீஃபு. ஸோ அவரோட பையனை வச்சுட்டு சில டிமாண்ட்ஸ் வைக்கிறான். அந்த பையனை மீட் எடுக்கக்கூடிய ஒரு மிஷின் தான் இந்த மொத்த படமே சொல்லலாம். இந்த படம் பார்க்கறதுக்கு ஒரு டீசென்ட் டு வாட்சபிள் மூவி தான். பட்டிஸ்டாக்காக வேணா ஒருக்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். படத்தில் பெரிய ஆகா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் இருக்காது. ரெண்டே ஆக்ஷன் சீக்வன்ஸ், அந்த ரெண்டு ஆக்ஷன் சீக்வன்ஸுமே நல்லா கோரியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி படத்தோட தமிழ் டப்பிங் நீட்டாக இருக்கனால பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம். லிஸ்ட்டில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பயோபிக் ஆக்ஷன் காமெடி ட்ராமா தான் the ministry of ungentlemanly warfare படம் தான் பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த படத்தில் நம்ம லீடிங் ரோல யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது நம்ம சூப்பர்மேன் கதாபாத்திரத்தில் நடித்த ஹென்ரிக் கால்வின் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் லீடர் எடுத்து நடிச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து நம்ம ரீச்சர் சீரீஸை பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஆலன் அப்படிங்கிறவர் வந்து நடிச்சிருப்பாப்ல, அவரும் சேர்ந்து தான் அந்த படத்தில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தோட கதை கரெக்டாக செகண்ட் வேர்ல்டு வார் பீரியடில் தான் ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பீரியடில். ஸோ அந்த பீரியடில் ஜெர்மனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாரை ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதுலேயுமே பர்டிகுலராக வந்து அவங்கள்ட்ட you boat அப்படிங்கிற ஒரு போட் இருந்திருக்கு. ஸோ இந்த போட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னால பிரிட்டிஷ் வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. இந்த யூ போட்டுக்கு சப்ளை பண்ணுற இந்த சப்ளை போட்ஸை நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாரில் ஜெயிக்கிற பர்சன்டேஜ் வந்து கூடிரும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ இதுக்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே வந்து ஒரு அன்ஆத்தரைஸ் மிஷின் வந்து பிளான் பண்ணுறாங்க. இந்த பிளானுக்கு ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும் அப்படின்னு தேடி இருக்கும் போது தான் நம்ம படத்தோட ஹீரோவை வந்து காட்டுறாங்க. ஸோ நம்ம ஹீரோவும் வந்து இந்த மிஷினை எடுத்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த நார்மலாக கமர்ஷியல் மூவியில் சொல்கிற மாதிரியே என்னோட டீம் இருந்தால் தான் இந்த வேலையை நான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க அவர் வந்து ஒரு சில நபர்களோட பேரெல்லாம் சொல்கிறாங்க. இந்த நபர்கள் எல்லாமே ஒரு சில விஷயங்கள்ல டேலண்டான ஒரு பேர்சன். ஸோ கவர்மெண்ட்டும் அவர் கேட்ட எல்லா பேர்சனுமே கொடுத்து இந்த மிஷினை பண்ணதுக்காக அனுப்பி விட்றாங்க. இந்த மிஷின் வந்து சாதாரண மிஷின்லாம் கிடையாது, ரொம்ப வந்து ஆபத்தான ஒரு மிஷினும் கூட. எந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு மிஷின் அப்படின்னா ஒருவேளை அவங்களோட சொந்த நாட்டுக்கிட்டே மாட்டினாலும், இங்கிலாந்து வந்து கடற்படைக்கிட்டே வந்து மாட்டினாலுமே இந்த மிஷினுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் கையை விரிச்சிரும். ஒருவேளை ஆப்போசிட் ஜெர்மனி டீமில் வந்து மாட்டிட்டாங்க அப்படின்னா அவங்க சித்திரவதை பண்ணி டார்ச்சர் பண்ணி எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும் கடல்லே மாட்டிக்கிட்டு சிக்கினாலுமே அந்த இடத்துலையுமே சாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்படிப்பட்ட ஆபத்தான இந்த மிஷினை இவங்க எப்படி பண்ணாங்க, பண்ணாங்களா இல்லையா, இதில் என்னென்ன விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதா இந்த படத்தோட மொத்த கதையுமா எடுத்திருக்காங்க. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மஸ்ட் வாட்சபிள் மூவியவே கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுறேன். இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸ், ஹியூமர் சீக்வன்ஸுமே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல படம். அண்ட் படத்தோட தமிழ் டப்பிங்குமே இந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவ்னு சொல்லலாம். இதை தாண்டி இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாமா அப்படின்னு சொன்னீங்கன்னா சில வந்து காட்சிகள் இருக்குது, இருந்தாலுமே இந்த படத்தை வந்து ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு படமாகவே சஜஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.